آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
நுபுவத் ஏன் அவசியம், ரிசாலத் ஏன் தேவை என்பதை அவர்கள் ரொம்ப சிம்பிளான ஒரு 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 தர்க்கத்துக்கூடாக முன்வைக்கிறார்கள். ஒரு எறும்பு கூட்டத்துக்கு கூட ஒரு தலைவன் இருக்கிறான். ஒரு எறும்பு கூட்டத்தை வழிநடாத்த ஒரு தலைவன் இருப்பான். ஒரு தேனீ கூட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு ராணி தேன் இருக்கும். இருக்குமா இல்லையா? இருக்கும். இப்ப அற்பமான எறும்பு கூட்டத்துக்கே ஒரு வழிகாட்டி, அற்பமான தேனீக்களுக்கே ஒரு வழிகாட்டி என்று சொன்னா அவர்கள் கேட்கிறார்கள், இவ்வளவு பெரிய கௌரவமான படைப்பான மனிதனுக்கு மாத்திரம் எப்படி ஒரு வழிகாட்டி இல்லாமல் இருக்க முடியும்? அந்த வகையில் தான் அல்லாஹ் மனிதனை படைத்த காலம் முதல் மனிதனுக்கு வழிகாட்டிகளாக நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பி வைத்திருப்பான். சாதாரண அற்பமான படைப்புகளுக்கே வழிகாட்டிகளை அல்லாஹ் அமைத்திருக்கின்ற போது இவ்வளவு பெரிய இந்த பிரபஞ்சத்தின் கதாநாயகனாக விளங்குகின்ற மனித சமுதாயத்துக்கு மாத்திரம் எப்படி வழிகாட்டிகளை அனுப்பாமல் இருக்க முடியும் என்ற செய்தியை தன்னுடைய அல் மக்தூபாத் என்ற அந்த கடிதங்களா லெட்டர்ஸ் என்ற புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். வேர்ட்ஸ் மக்தூபாத், வேர்ட்ஸ் கலிமாத். சரி, அது ஓரளவு விலகி இருக்குன்னு நினைக்கிறேன் நான் அந்த கருத்து. அடுத்ததாக Quran பற்றிய ஒரு அற்புதமான சிந்தனை அவர்கள் சொல்கிறார்கள். ஏன் Quran உக்கு முன்னால ஒரு மனிதனுக்கு சோர்வு ஏற்படாது? ஏன் Quran உக்கு முன்னால ஒரு மனிதனுக்கு இந்த போரிங் தான் சோர்வு தானே, வேற ஏதாவது சொல்லு இருக்குதா? ஒரு வகை சோம்பல், அலுப்பு, அண்ணன் ரைட், அலுப்பு தட்டுதல். Quran ஐ அலுப்பு தட்டுதல் என்று சொல்லலாம். ஏன் அலுப்பு தட்டாது? Quran ஐ ஓதுவது, Quran ஐ படிப்பது, விளங்குவது, Quran ஓடு வாழ்வது ஒரு மனிதனுக்கு அலுப்பை ஏற்படுத்தாது. ஏன் தெரியுமா? அதுக்கான காரணம், Quran தான் உள்ளங்களுக்கான உணவு, அறிவுக்கான உணவு, அது ஆன்மாவுக்கான நீர், உயிருக்கான மருந்து என்று விளக்குறார். சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். அதை நாம விளக்கணும். எப்படி Quran உள்ளத்துக்கான உணவாக இருக்கும், அறிவுக்கான உணவாக இருக்கும், போஷாக்காக இருக்கும், ஆன்மாவுக்கான நீராக, நீர் என்றது வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஒன்று, நீர் என்று சொல்றார். அடுத்தது உயிருக்கான மருந்தாக, ஷிஃபாவாக, நிவாரணியாக இருக்கும். எனவே உள்ளத்துக்கு உணவாகவும், அறிவுக்கு போஷாக்காகவும், ஆன்மாவுக்கு தண்ணீராகவும், உயிருக்கு மருந்தாகவும் நிவாரணியாகவும் இருக்கும் ஒன்று சோர்வை ஏற்படுத்துமா? அலுப்பை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாத. எப்பயாவது சாப்பிட்டது போதும் முடிவெடுத்திருக்கிறோமா? முடிவெடுக்கவே இல்லை, முடிவெடுக்கிற நோக்கமே இல்லையே. இப்பதான் சாப்பிட்டாலும் திரும்ப சாப்பாடு வந்தால் சாப்பிடுறோம். அலுப்பு தட்டுதா? இல்லையே, திரும்ப திரும்ப சாப்பிட்டு கொண்டே தான் இருப்போம். சரி, அதே மாதிரி Quran ஐ பொறுத்தவரையில் Quran அது அனைத்துக்கும் விருந்தாக, உணவாக, ஊட்டச்சத்தாக இருக்கிறது, நீராக, மருந்தாக, நிவாரணியாக இருக்கிறது. இந்த விஷயத்தை முழு ரசாயிலையும் படித்தா தான் விளங்கலாம். இந்த முழு ரசாயிலையும் Quran இப்படிப்பட்டதுதான் என்பதை அவர் அற்புதமாக விளக்கியிருக்கிறார். எனவே அதில் வரும் பல்லாயிரம் பக்கங்களை படித்து வாசித்து முடிக்கிற போதுதான் இந்த கருத்துடைய டெப்த், ஆழம் அல்லது உண்மைத்தன்மை நமக்கு புரியும். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இதுதான் முக்கியமான ஒரு கருத்து. ஒரு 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 முஸ்லீம், ஒரு இஸ்லாமியவாதி, ஒரு தாய் தன் உள்ளத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தலைப்பு. சராசரி முஸ்லீம் அல்ல. ஹக்காயிகு அல் Quran ஜவாஹிர், Quran சொல்லும் உண்மைகள் முத்துக்கள், பவளங்கள், மாணிக்கங்கள். உஃப்தீஹா பிரூஹி, எனது உயிரை கொடுத்து நான் அந்த Quran என்ற பொக்கிஷத்தை, Quran சொல்லும் உண்மைகள் என்ற அந்த முத்துக்களை, பவளங்களை, மாணிக்க கற்களை நான் பாதுகாப்பேன். ஒரு கல்லை கூட, ஒரு முத்தை கூட நான் தவற விட மாட்டேன். லா அபியுஹா மிஸ்லு, ஒருவருக்கு பதில் சொல்றார், உன்னை போல அந்த பெருமதிமிக்க விலை மதிப்பற்ற குரானிய அந்த ஜெம்ஸ். அவற்றில் ஒன்றை கூட நான் விற்க மாட்டேன், விற்க மாட்டேன், விற்க மாட்டேன்டா. வழங்குதா? மார்க்கத்தை வச்சு வாழ்றவங்க, Quran ஐ வச்சு வயிறு வளர்க்குறவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க. யா ஸ்காலர் ஃபார் டாலர்ஸாக நான் இருக்க மாட்டேன். அரல் மௌத்த சதீகன் லா அஹாஃபுஹு மித்லுக். இது ஒருவரை பார்த்து சொல்றது. மரணம் என்பது எனது நண்பன், உன்னை போல் அதனை கண்டு பயப்படுபவனாக விரண்டு ஓடுபவனாக நான் இல்லை. அதுகுலுல் கபர பாசிமன், நான் எனது புதைகுழிக்குள் கபருக்குள் சிரித்துக்கொண்டு நுழைவேன். லா அர்த்தாய்து மித்லக், உன்னை போல நான் கபருக்கு முன்னால் நடுங்க மாட்டேன். எப்படிப்பட்ட வீர வசனங்கள்! Quran உடைய உண்மைகள், Quran சொல்லும் உண்மைகள், முத்துக்கள், பவளங்கள். அவற்றை காப்பதற்காக என் உயிரை கொடுப்பேன், உயிரை கொடுத்து அவற்றை காப்பாற்றுவேன். உன்னை போல அந்த உண்மைகளை நான் விற்பனை செய்ய மாட்டேன். மரணத்தை, மௌத்தை நான் எனது நண்பனாக பார்க்கிறேன். உன்னை போல மரணத்தை கண்டு நான் அஞ்ச மாட்டேன். நான் எனது கபரு குழிக்குள் மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக சிரித்தவனாக நுழைவேன். உன்னை போல நான் கபரை கண்டு நடுங்க மாட்டேன். ஹைர். தொழுகையை பற்றி இமாம் பதீஉஸ்ஸமான் நூர்சி சொல்லும் ஒரு கருத்து. தொழுகை என்பது என்னை பொறுத்தவரையிலே, அவர் சொல்கிறார்கள், என்னை பொறுத்தவரையிலே தொழுகை என்பது எனது உள்ளத்துக்கான உணவு. அது என்னை பொறுத்தவரையில் அமிர்தம். அமிர்தம் என்றா தெரியுமா? என்ன அமிர்தம் என்றா? மாவுல் ஹயா. என்ன அமிர்தம் என்றா? அதாவது ஒரு நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப ஸ்வீட்டான ஒரு சாங்.
அது மட்டும் இல்லை, அந்த மாவுல் ஹயாவை குடிச்சா சாவு வராதுன்னு சும்மா ஒரு அமிர்தத்தை அருந்தினால் சாவு வராது. தொழுகை என்பது எனது உள்ளத்துக்கான உணவு, போஷாக்கு. அது மாவுல் ஹயா. அதை பருகினால் எனக்கு நிலையான வாழ்க்கை. அது அமிர்தம் மாத்திரமல்ல, என் உடம்புக்குள் இருக்கின்ற எனது தெய்வீக உணர்வுக்கான தென்றல் காற்று. எனது உள்ளத்தில் இருக்கிற தெய்வீக உணர்வை எப்பயும் சுகமாக வைத்து அந்த தெய்வீக உணர்வை பாதுகாக்கின்ற, தட்டி கொடுக்கின்ற, ரிஃப்ரெஷ் பண்ணக்கூடிய, அதுக்கு உயிரூட்டுகின்ற தென்றல் காற்று எது? தொழுகை.
அப்ப தொழுகை என்பது எனது உள்ளத்துக்கான உணவு, அது எனது வாழ்க்கைக்கான நீர், அமிர்தம், என் உள்ளத்தில் மறைந்திருக்கின்ற தெய்வீக உணர்வுக்கான தென்றல் காற்று. தொழுகையின் மூலம்தான் நான் எழுந்திருக்கிறேன், தொழுகையின் மூலம்தான் நான் வாழ்கிறேன். அதுதான் எனக்கு உயிரை தருகிறது, உயிரோட்டத்தை தருகிறது. தொழுகை இப்படிப்பட்ட உயிரோட்டம் கொண்டதாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் சொன்னார்கள், ஜுஅலத் குர்ரத் ஐனி ஃபிஸ்ஸலா, எனக்கு தொழுகையிலே கண் குளிர்ச்சி இருக்கிறது என்று. தொழுகை என்பது இன்பம், பேரின்பமாக இருக்க வேண்டும். வெறுமனே தொழுகை என்பது வெறும் சடங்காக, ஆட்டங்களாக, அசைவுகளாக அமைகிற போது அந்த தொழுகையால் எந்த தாக்கமும் ஏற்பட போவதில்லை. அது உயிருள்ளதாக, உயிரோட்டம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இமாம் அவர்கள் இங்கே சொல்கிறார். மற்றொரு கருத்து, இன்ன தீன ஹயாத்துன் லில் ஹயா. தீனை பற்றி பொதுப்படையாக சொல்கிறார்கள். தீனுடைய வாழ்க்கை என்பது, தீனின் அடிப்படையிலான வாழ்க்கை என்பது, ஈமானிய வாழ்வு என்பது எவ்வளவு அற்புதமானது என்பதை சொல்கிறார்கள். இன்ன தீன ஹயாத்துன் லில் ஹயா, நமது வாழ்க்கைக்கான வாழ்வுதான் தீன். நமது வாழ்க்கையை வாழ்வாக அமைய, மனிதன் வாழ்வாங்கு வாழ, வாழ்க்கைக்கு வாழ்க்கையை தருகின்ற, வாழ்க்கைக்கு வாழ்க்கையை தருகின்ற, அதாவது வாழ்க்கைக்கு உயிரோட்டத்தை தருகின்ற, இதுதான் மார்க்கம். மார்க்கம் இல்லாத இடத்தில், தீன் இல்லாத இடத்தில் வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்காது, உயிரோட்டம் உள்ள வாழ்க்கையாக இருக்காது. வாழ்க்கைக்கு வாழ்க்கைதான் தீன். அது வாழ்க்கைக்கான ஒளி, வாழ்க்கைக்கான அடித்தளம். ஒரு நாளும் தீனை உயிர்ப்பிக்காத நிலையில் ஒரு சமுதாயத்தை உயிர்ப்பிக்க முடியாது. ஒரு சமுதாயத்தை உயிர்ப்பித்து வளர்த்து எடுக்க வேண்டும் என்றால் அந்த சமூகத்துக்குள் தீன் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். தீன் உயிர்ப்பிக்கப்படாத நிலையில ஒரு சமூகத்தை உயிர்ப்பிக்க முடியாது. இது தனி மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும், நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஒரு குடும்பத்தை உயிருள்ள குடும்பமாக, உயிரோட்டமுள்ள குடும்பமாக, வாழும் குடும்பமாக, வளமாக வாழும் குடும்பமாக, வாழ்வாங்கு வாழும் குடும்பமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றிருந்தால் அந்த குடும்பத்துக்குள் தீன் உயிர் வாழ வேண்டும். தீன் உயிர் வாழ வேண்டும். இந்த குடும்ப அங்கத்தவர்களுக்கு மத்தியில் தீன் உயிர் வாழ வேண்டும். தீன் இல்லாத இடத்துல சமூகங்கள் உயிர் பெற போவது இல்லை. இந்த ஒவ்வொரு கருத்தையும் நிறைய கலந்துரையாட வேண்டும். என்றாலும் இந்த அளவு தூரம் போதுமானது. நமக்கான, எனக்கான, உங்களுக்கான ஒரு சிந்தனை கிளர்வு தான், ஒரு பிரெயின் ஸ்டோமிங் தான் இந்த கருத்துக்கள்.